ஏன்னா இதுதான் அந்த முதல பாலம்.
இங்க பாருங்க,
கொண்டு பயத்துல நிக்கிறேன்.
இவரை முதல்ல அதில் 4 முதல நிற்கிது. ஐயா வந்து
மச்சான் ஒன்று படுத்திருக்கடா.
கூடி வந்து
நாங்கள் வாரதை கண்டுட்டு தண்ணிக்குள்ள நியாயமான முதலைகள் இருக்குது. இதுக்குள்ள இடங்கள்ல வந்து முதலில் வந்து இந்த பார்த்து தான் போகணுமா, நகர்ந்து கொண்டு போகுது பாருங்க. அந்த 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 ஊர் சுற்றுவா உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுகீர்தன். இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கந்தபுரம் முதல பாலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. முதல பாலம் என்றாலே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. கந்தபுரம் பிரதான ஒரு பாதையில தான் இந்த முதல பாலம் அமைஞ்சிருக்குது. நிறைய முதலைகள் இப்போ நாங்கள் வந்து பார்த்த நேரமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட முதலைகளை வந்து இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கரையில வந்து ஒரு 4-5 முதலைகள் வந்து நிற்கிது. இப்போ அதான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அழகான ஒரு இடம் இந்த கந்தபுரம். விவசாயத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். நாங்கள் உள்ளே போய் முதலையில பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு என்னுடைய சேனலை வந்து பாருங்கள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த முதல பாலம். இது வந்து நிறைய பேருக்கு இந்த பாலம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வாய்க்காலம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாய்க்கால். அதாவது இந்த கந்தபுரத்துக்கு இருக்கிற இந்த வயல்களுக்கு இந்த வாய்க்கால் கூட தான் நீர் வந்து போகுது. ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் இங்கால வயல் காணியெல்லாம் இருக்குது. இப்போ வந்து இந்த கந்தபுரம் வந்து நல்ல டெவலப், முன்ன மாதிரி இல்லை. பாதையெல்லாம் வந்து நல்லா அருமையாக போட்டு நிறைய குடிகளும் வந்துட்டு இங்கே பாருங்க. இவ்வளோ முதலையில் நிற்கிறேன் பாருங்க. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவ்வளோ முதல்ல அதில் 4 முதலை நிற்கிது பாருங்க. வாயை புலந்து கொண்டு நிற்கிது 4 முதலையும் பாருங்க.
இங்க பாருங்க, கூடி வந்து முதல வாயை வந்து அப்படியே
ஒன்று தண்ணிக்கு இறங்கிட்டு டேய் பாருங்க, இவ்வளோ முதல்ல அதுலேயே 4 முதலை நிற்கிது பாருங்க. உட்கா, உட்கா, உட்கா. வெயிலுக்கு வெளியில வந்து படுத்துருக்குறீங்க நம்மளோட. அது நல்லா தண்ணிக்க வெளியில இருக்கிறதான் அதுக்கு சுவாத்தியம் போல பாருங்க. வெளியிலேயே வந்து கிடக்குது பாருங்க. வாயை புலந்து கொண்டு கிடக்குது. ஆனால் வந்து தண்ணியை பாருங்க, இவ்வளோதான் தண்ணி நிற்கிது. ஆனால் ஆழம் கூட இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து சரியான ஆழம் கூட. இந்த இடம் வந்து பள்ளம். இதுக்குள்ள பாலியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாலியல் இருக்குதுங்க. எக்கச்சக்கமான முதல்ல இன்னும் கிடக்கு. 4 முதல்ல தான் வெளியில கிடக்குது. ஆனால் எக்கச்சக்கமான முதலைகள் வந்து இதுக்குள்ள கிடக்குதுங்க. இதால நெல் வெட்டி கொண்டு போறாங்க பாருங்க. அதாவது வயல் வெட்டு வேலை நடந்து கொண்டிருக்கு தற்சமயம். இஞ்சால எதுவும் இருக்கான்னு பார்ப்போம். இஞ்சால புட்டி இல்லாதனால ஃபுல்லாக தண்ணி இருக்கு, ஆனால் தெரியுதுல. ஆனால் தண்ணிக்குள்ள நியாயமான முதலைகள் இருக்குது. இதுக்குள்ளேயும் பெரிய பெரிய வாளிகள் இருக்குது. நினைக்கிற மாதிரி இல்லைங்க. இது முதல பாலம்னு சொன்னாலே அந்த காலத்துல இருந்து ஒரு பரிச்சயமான ஒரு பாலம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு பிரதேசம்ங்க இந்த கந்தபுரம் பிரதேசம். உண்மையாலுமே முடிஞ்ச அளவு நாங்கள் அதால் போய் முதலே உங்களுக்கு காட்டல் வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அந்த பக்கத்தால் கரையால் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். இஞ்சாலெல்லாம் வெட்டு வேலையிலெல்லாம் முடிஞ்சுது.
அந்த முதல்ல பத்தே கணிக்க மாட்டா, கடிச்சு போடும்.
பெரும்பாலான பாகம் இஞ்சால வெட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள்ல இஞ்சால பாருங்க இதுகள் இருக்குது, வயல் காணிகள் இருக்குது. இங்காலையும் பாருங்க ஒரு வாய்க்கால் ஒன்று போகுது பக்கத்துலேயே. பார்த்தீங்கன்னா இதுகளெல்லாம் ஏறி வந்து முதலில் மேலே படுத்திருக்கும். பார்த்து தான் நாங்கள் போகணும், பயம் செய்யாத மாதிரி. இந்த பத்து ஏழுகளெல்லாம் படுத்து கிடக்கும் வந்து.
ஒன்றோ விழுந்துட்டு
ஒரு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாரதை கண்டுட்டு தண்ணிக்குள்ள பாஞ்சிட்டேன். இந்த கட்டுகள் எல்லாம் கிடக்குமா, படுத்து கிடக்குமா. நான் கவனமாக பார்த்து தான் போகணுமா, டேஞ்சர் பிறகு. அது ஒவ்வொரு முதலையும் வந்து பார்க்கவே பயமாக கிடக்கு. எல்லாம் 500 கிலோ 1000 கிலோ வரும் போல எனக்கு அந்த கேட்டகரிலாம் இருக்குது. ஒவ்வொரு கால் தடங்களையும் நாங்கள் மெதுவாக தான் பதிக்கணும்.
இதுல எல்லாம் படுத்திருக்கிறதடா டேய். தேவையில்லாம வந்து முதல்ல பிடிச்சு கொண்டு போக போதோ தெரியாது.
இதெல்லாம் படுத்து கிடக்குமே.
ம்,
இந்த சைட்டில் காண இல்லை ஒன்றையும்.
அந்த அது அந்த உடைய கண்ட படுத்திருக்குது.
இந்த பாருங்க ஒரு முதலை உண்டு அதில் நகர்ந்து கொண்டு போகுது பாருங்க. அந்த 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 தண்ணிக்கு இறங்கி போகுது பாருங்க.
வேற எங்களை கண்டுட்டு பாஞ்சிட்டு
இது வந்து ஆழம் கூட என்னடா
ஆலங்கூட ஆலங்கூட. அதடா அந்த முதல்ல தோண்டி தோண்டி அது பெரிய கிடங்குகளா இருக்குது.
வெட்டிய கிடங்குகளா இருக்கும்.
இப்ப இந்த நிக்கிற இடம் எல்லாமே வந்து முதல்ல வந்து படுக்கிற இடம் தான்.
முதல்ல படுத்து கிடக்கிற இடங்கள் இந்த இதெல்லாம் வந்து இந்த இடங்கள் எல்லாம் படுத்து கிடக்கிற இடங்கள்.
இதுல எல்லாம் வாய் ஆவண்டு வச்சு கொண்டு படுக்கும்.
முதல்ல பார்த்தீங்கன்னா இவர் வந்து வன்னி தமிழ், இவர்கிட்ட யூடியூப் சேனல் இருக்கு, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இவர் என்னன்னா மந்திரம், இவர் தான் பாதுகாப்பு கூட்டின்னு வந்தாங்க பொடிக்காட்டு மாதிரி முன்னுக்கு போய் கொண்டிருக்காரு முதல்ல வாக்குறதுக்காக.
என்ன பயமடா பாக்க. முதல்ல பார்க்க இல்ல, என்ன புடிச்சு போட்டு பயத்துல நிக்கிறேன்.
இவரை பிடிச்சிட மாட்டேன். ஏன்னா இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இடங்கள்ல வந்து முதலில் வந்து இந்த கரையில வந்து படுத்திருப்பேன். 10 கிலோ தெரியாது சில நேரங்களில் பயந்து பயந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். நண்பர் கொஞ்சம் துணிச்சலானால் அதான் அவரை நான் ஒன்று அனுப்பி கொண்டிருப்பேன்.
ரெண்டு
மறக்காம ரிஸ்க் எடுத்து வீடியோ வரும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க. நண்பன் சொன்னா சரியாடா?
ஓ ஓமடா ஓமடா.
ஓ எதுக்கும் கொஞ்சம் பார்த்தே போங்க நண்பனா.
ஓகே ஓகே.
ஆ உங்களை கடிச்சேன்னு சொன்னா உடனே சொல்லுங்க எனக்கு.
என்ன இழுத்து கொண்டு போனா நீ முதலாவது வீட்டை ஓடி போயிருவேன்.
எதுக்கும் கொஞ்சம் பார்த்து போங்க. கொஞ்சம்
இறங்க போறியா? அந்த தண்ணி கரைக்கு பார்க்க போறியா?
தண்ணிக்கிறேங்கன்னா வாழால் எடுத்து உள்ள எடுத்து சிக்கலாக போயிடும், அது பெரிய சிக்கலாக போயிடும். இதுல இருந்து நான் உங்களுக்கு சூமை போட்டு காட்டிட்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
இல்ல முதலையெல்லாம் நாங்க வந்த காலடி சத்தத்தை கேட்டோன்னே ஒன்று ஒன்றா குதிச்சிட்டு நாங்க வரைக்கும் 4-5 நின்றாது. ஆனா இப்ப பாரு எல்லாம் ஓடிட்டு.
4-5 முதல்ல நின்றாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் காட்டிருப்பேன் உங்களுக்கு. 4-5 முதல்ல நின்றாது. இப்போ எல்லாம் உள்ளே இறங்கிட்டு நிறையா வந்து அது தண்ணிக்கப்படுத்துக்கிறாரு.
அதான் மச்சான் ஒன்று படுத்திருக்கடா. ஓ.
பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா முதலையும் உள்ளே போயிட்டு பாருங்க. ஒரு முதலையும் உள்ளே எல்லாம் தண்ணிக்குள்ளே போயிட்டுங்க. இந்த இடங்களில் வரும்போதும் சரி போகும்போதும் சரி அவதானமாக இருக்கணும். கொஞ்சம் ஆபத்தாக நடந்தேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு முதல்ல எல்லா முதலையும் வெளியில இருந்த எல்லாம் தண்ணிக்க பாஞ்சிட்டு ஒரு முதல்ல மட்டும் உடைய தலை தெரியுது பாருங்க. அங்கே இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அந்த தலை தெரியுது பாருங்க. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து நிறைய முதலைகள் முதல்ல இருந்திருக்கு, கொண்டு போய் குளங்கள்ல விட்டுருக்கு இனம். ஆனால் அதுக்கு பிறகு நிறைய முதலைகள் வந்து பெருகி பெருகி இருக்குது. சரி உறவுகளை, இதோட இந்த பதிவை நாங்கள் முடிச்சுக்கொள்றோம். மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.